என்னுடைய தாய் எப்படி வருந்துகிறார் என்பதற்காக நான் என் வாழ்க்கையின் போக்கை மாற்றிக்கொள்ள ஒருபோதும் முயற்சிக்கவில்லை. இந்த இயக்கம் என் மூச்சுக்கு பின்னாலும் வெற்றிகரமாக இயங்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். என் பெயரை சொல்வதற்காக அல்ல, நாம் ஏற்றுக்கொண்ட கொள்கையை கட்டி காப்பதற்காக. தோழர்களே, இன்றைக்கு இந்திய அளவிலே கொள்கை சார்ந்து இயங்குவதற்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய சில அமைப்புகள் தான் இருக்கின்றன. கொள்கைக்காக தியாகம் செய்யக்கூடிய தலைவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலர் தான் இருக்கிறார்கள். நாம் அரசியலை தீர்மானிக்காவிட்டால் மக்கள் விரோத சக்திகள் அரசியலை தீர்மானிப்பார்கள். மக்கள் பகைவர்கள் ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருப்பார்கள். இன்றைக்கு அரசமைப்பு சட்டத்தை ஒரு பொருட்டாக மதிக்காத கும்பலின் கைகளில் ஆட்சி அதிகாரம் சிக்கியிருக்கிறது. மதசார்பின்மையின் மீது நம்பிக்கை இல்லாத கும்பலின் மீது கும்பலின் கைகளில் ஆட்சி அதிகாரம் சிக்கியிருக்கிறது. எப்படி இதை நாம் மீட்கப் போகிறோம்?